மாடி தோட்டத்தில் வைக்கணும் அப்படின்னு செடிகள் எல்லாம் விருப்பம் வரவங்க எல்லாமே நீங்கள் புக் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக நல்லா கருப்பாக இருக்குதுங்களா. இது பழுத்தாலையும் பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக வந்து பீட்ரூட் நம்ம வெஜிடபிள் நம்ம எப்படி இருக்கு நம்ம சோலைகளில் உங்களுக்கு இது வரும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம துளிர் வருதுனால பிரான்ச்சஸ் ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்திருக்கு. இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பழத்தை வந்து கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு, எந்த மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு சூப்பராக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ நான் சாப்பிட போகிறேன். Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறாங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஓகேங்களா. நம்மக்கிட்ட செடிகள்லாம் ஆன்லைனில் வாங்கணும், உங்கள் வீட்டுக்கு வரணும், செடிகள் மாடி தோட்டத்தில் வைக்கணும் அப்படின்னு செடிகள் எல்லாம் விருப்பம் வரவங்க எல்லாமே நீங்கள் புக் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, நீங்கள் போய் புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. ப்ரைஸ் எல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க ஓகேங்களா. ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கேட்லாக்லேயே இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. வாட்ஸ்அப்பில் ஆயின் மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வந்துடும். நீங்கள் புக் பண்ணிங்கன்னா நீங்கள் அதுக்கான மெசேஜ் வரும், ரிப்ளை பண்ணுவாங்க. அப்புறம் புக் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிரும் ஓகேங்களா. இதாக பிடிச்சதுங்க. உங்களுக்கு ரேரான ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம ஊரில் வருமா நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது ஓகேங்களா. அந்த மாதிரி செடி தான் இன்றைக்கி பார்க்க பாருங்க. வாங்க வீடியோ கூட போகலாம். பார்த்தோன்னே பாருங்கள், இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்ச இந்த லீஃப் எல்லாம் பாருங்களேன் எந்த அளவுக்கு சிகப்பாக இருக்குன்னு. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெட் கலராக தான் இருக்கும். இது வந்து ஒரு கொய்யா பழம் செடின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான செடின்னு சொல்லலாம். ஏன்னா இது பேர் வந்து ஒயலட் கொய்யான்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா பீட்ரூட் கொய்யான்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. இலையிலேருந்து எல்லாமே கருப்பு கலரில் இருக்கும். உங்களுக்கு வந்து காய் பூ சிகப்பாக இருக்கும். பூ கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவப்பு கலராக தான் இருக்கும் ஓகேங்களா. இந்த காயே பாருங்களேன், இந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா பழம் தான், ஆனால் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும் ஓகேங்களா. ஃபுல்லாக நல்லா கருப்பாக இருக்குதுங்களா. இது பழுத்தாலையும் பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக வந்து பீட்ரூட் நம்ம வெஜிடபிள் நம்ம எப்படி இருக்குது, நம்ம பீட்ரூட் எப்படி காய் வெஜிடபிள் இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒன்றா கட் பண்ணால் கூட வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் தான் இருக்கும் ஓகே. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டின்னு சொல்லலாம். இதெல்லாம் நம்ம ஊரில் காய்க்குமான்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவாத் பண்ணி விடுறது ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட விட தான் உங்களுக்கு நிறைய இது மாதிரி வந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த ஹைட்டு போயிருக்கு பாருங்கள், என் ஹைட்டு போயிருக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிள்ளி விட்டுறணும் ஓகேங்களா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கையில் வச்சு இப்படி கிள்ளி போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு பக்க கிளைகள் நிறைய வரும் ஓகேங்களா. கவாத் பண்ணுற மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய காய்கள் வைக்கும். ஒரு காய் வைக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காயாக வைக்கும். பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கவாத் பண்ணியிருக்கா ரெண்டு துளிர் வருதுனால பிரான்ச்சஸ் ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்திருக்கு. இதெல்லாம் மொட்டை மாடியில் வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா டெரஸ் கார்டனில் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு க்ரோ பேக்கு பதினெட்டு பதினெட்டு க்ரோ பேக்கு அப்படின்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக்கு இந்த மாதிரி வச்சுக்கலாம். அங்கே பாருங்கள் காயோட சைஸை பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு டு இரநூத்தம்பது கிராம் கிட்டே வரும் அந்த அளவுக்கு ஓகேங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் அடியில் ஒரு பெரிய பழமும் பழுத்து இருக்குது. இங்கே பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு அந்த பழம் இருக்குதுன்னு ஓகேங்களா. பாருங்கள் நல்லா வந்து ரெட்டிஸாக நல்லா பீட்ரூட் கலரில் மாறி இருக்குது. இதோட ஷேப்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஆப்பிள் ஷேப்பில் இருக்குது ஓகேங்களா. இதை ஒன்றா பார்த்தீங்கன்னா விதைகளும் பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியான விதைகள் இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் குறைய சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கொய்யாக்களம். யார் யாரெல்லாம் அந்த கொய்யா பழம் சாப்பிட்ருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் இந்த டேஸ்ட் எல்லாமே ஒரு சூப்பரான கொய்யா ஓகேங்களா. இந்த கொய்யா பழத்தை வர வரைக்கும் இப்போ நம்ம அறுத்து எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம். பறிக்கலாங்களா? அங்கே பாருங்கள் இது எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பாருங்கள். நீங்களே இந்த பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஃபுல்லாக சுற்றியும் பாருங்கள், ஏன்னா இதெல்லாம் மொட்டை மாடியிலும் காய்க்குங்க. நீங்கள் மொட்டை மாடியில் காய்க்கும் போதும் ஒரு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் காய்க்கிறதா இருந்தால் நீங்கள் ஈஸியாக பராமரிச்சுக்கலாம். ஏன்னா டெரஸ் கார்டனுக்கு ஒரு சூட்டபுளான இந்த பீட்ரூட் கொய்யா பழம் நம்மக்கிட்ட கிடைக்கும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா பழமுதிர் சோலைகளில் உங்களுக்கு இது வரும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஆரஞ்சு விற்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு போடுறாங்க. உங்களுக்கு தோட்டத்துக்கு நூறு செடி வேணும், எனக்கு ஒரு ஐநூறு செடி வேணும்னாலும் இது கிடைக்கும். ஓகேங்களா? பீட்ரூட் கொய்யா இப்போ பாருங்கள், மரத்துலேருந்து நம்ம பறிக்க போகிறோம். ஒன் டூ த்ரீ. இங்கே பாருங்களேன், இந்த பழத்தோட பறிக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த உள்ள பார்த்தீங்கன்னா ரெட்டிஸாக இருக்கா. பழம் கட் பண்ணே உள்ளவே ரெட் கலர் இருக்குங்க. ஒரு சூப்பரான கொய்யா, அழகான ஒரு கொய்யான்னு சொல்லலாம். வெயிட்டே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். செடிகளும் அந்த அளவுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமான செடி. கிட்டத்தட்ட இதை பிளான்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ் மந்த்து ஒரு ஒன் இயர் ஆகும் அந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு பீட்ரூட் கொய்யா பழம் வேணும், செடிகள் வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கினவங்களுக்கு பீட்ரூட் கொய்யா நிறைய பேர் காய்ச்சிருக்கும். உங்களுக்கு எப்படி காய்ச்சிருக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை வாங்க கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பழத்தை வந்து கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு, எந்த மாதிரிலாம் டேஸ்ட் இருக்குது, உள்ளெல்லாம் சிகப்பாக இருக்கா. நிறைய பேருக்கு தம்பி இதெல்லாம் வந்து நிறைய பேர் நம்பவே இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் கொய்யாக்காய் இருக்கா நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்ட் பேருக்கு இந்த கொய்யா பற்றி தெரியும், ஐம்பது பர்சன்ட் பேர் நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. ஓகே, இப்போ வாங்க கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், சீட்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் தெரியும். ஓகே, ஆனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சின்ன சின்ன சீட்ஸ் தான். எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். கலர்ஸும் அந்த அட்ராக்டிவாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு சூப்பராக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ நான் சாப்பிட போகிறேன் பாருங்கள். ம் சாஃப்டாக இருக்குதுங்க. சாப்பிட்றதுக்கு அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி அப்படியே சும்மா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. சீட்ஸே இல்லைங்க, அப்படியே அந்த மெதுவாக சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குமோ அதுக்கு மாதிரி. ஏன்னா நிறைய பேர் வந்து சாப்பிடவே முடியாது, கடிக்கவே முடியாது தம்பி, அதெல்லாம் நல்லாவே இருக்காது, டேஸ்ட்டே இருக்காதுன்னு. இதை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் குறை சொல்ல மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்டு. கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா? பழம் பழுக்கும்போது சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒன்று கட் பண்ணி காட்டுறேன். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா பாபி வெயிட் பண்ணுது பாருங்கள், ரெடியாக எப்போனா போடுவீங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டான கொய்யா செடிகள் வேணும்னு நினச்சா நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். உங்களுக்கு தோட்டத்துக்கு வேணும் கூட வாங்கிக்கலாம். இல்லை வந்து வீட்டு யூஸ்க்கு மொட்டை மாடியில் வைக்கிறவங்க, இல்லை எங்களுக்கு தோ கனவு தோட்டம் வைக்கிறவங்க, இந்த மாதிரி வேணும் வாங்கிக்கலாம். ஓகே, ஆனால் செடிகள் வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத கஷ்டம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு பீட்ரூட் செடியை வளரும். ஒரு பெரிய மரமெல்லாம் வளராதுங்க. நீங்கள் வேணால் கட் பண்ணி விட்டு ஒரு எட்டு அடி எட்டு அடிக்குள்ளேயும் நீங்கள் பராமரிச்சுக்கலாம். இல்லை டெரஸ் கல் வைக்கும் போது ஒரு அஞ்சு அடியில் ஏன் வாரத்துக்கு வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு சூப்பரான கொய்யா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த video thank you all, bye bye friends.